துவரம்பருப்பு காயில் சிம்பிளாக ஒரு பொரியலும் ஒரு அது சைட் குழம்பும் பண்ணலாங்க. பார்ப்போம். தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணுங்க. இதில் வந்து காய் ஒரு 2 தக்காளி, ஒரு 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இது ஒரு கொதி கொதிச்சோடனையும் தண்ணி இருத்தணுங்க. இது வந்து அரைக்கிறதுக்குங்க. நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த 5 பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் போல் புளி, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் மிளகு, அப்புறம் பூண்டு 5-6 பல் பூண்டு, அப்புறம் இது வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த காய் கொஞ்சம், இல்லை அந்த துவரம்பருப்பு காய் கொஞ்சம், இவ்வளவும் அரைச்சிக்கணுங்க நைஸாட்டு. அரைச்ச காரம் பாருங்க. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம அந்த தண்ணி இருத்தம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து இந்த ஜாரில் ஊற்றி அப்படியே அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இது மட்டும் தாங்க, வேறு எதுவுமே குழம்பு கிடையாது. கொஞ்சமாக ஊற்றினாலும் போதும். சுடு சோறு ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜாரை அலசி வச்சுக்கணும், அவ்வளோதாங்க. காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நசுக்கி வச்சுக்க பூண்டு பூண்டு இந்த காயை போட்டுருக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக தேங்காய், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து இந்த குழம்பு தண்ணி, இந்த இதில் பயிர் இருக்க தண்ணி, இது வந்து அதில் அரைச்ச காரம். இது வந்து தோசை, அப்புறம் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், ரொட்டிக்கு நல்லாயிருக்கும். இது ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருந்தீங்கன்னா 2 நாள் வச்சுருந்தாலும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இது வந்து நீங்கள் தொட்டு சாப்பிடணும். தயிர் சாதத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. அப்புறம் இந்த குழம்பு வந்து இது வந்து சுடு சோறில் ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப இல்லைங்க. ஆப்பத்துக்கு நீங்கள் மாவு அரைக்கிறவங்களா இருந்தால் 2 நாளைக்கு முன்னாடியே தேங்காய் உடச்ச தண்ணியை எடுத்து வச்சுருங்க. நீங்கள் 2 நாள் கழிச்சதுக்கு பிறகு அதை ஆப்பத்தில் ஊற்றி நீங்கள் சுட்டிங்கன்னா ரொம்பனா ரொம்ப சாஃப்டாக வருங்க ஆப்பம். நீங்கள்.